அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி முப்பத்தி ஆறாவது நாளை அடைந்திருக்கிறது. இந்த முன்னூற்றி முப்பத்தி ஆறாவது நாளில் உலக ஊடகங்கள் சொல்லுகின்ற செய்தி, ரெசிஸ்டன்ஸ் is growing, போராளிகள் பெருகி வருகிறார்கள், தாக்குதல்களை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள், அதாவது இஸ்ரேலுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டங்களை அதிகமாக்கி இருக்கிறார்கள். பல அறிக்கைகள் அதனை தெளிவுபடுத்திவிட்டன. நெதன்யாகுவுடைய பிடிவாதம் இதுவரைக்கும் எதையும் சாதிக்கவில்லை. அவர் சொன்ன ஸ்டேட்டட் கோல் என்று சொல்லக்கூடிய பிரகடனப்படுத்தப்பட்ட லட்சியத்தில் எதுவும் டனல்ஸை அழித்து விடுவேன், ஹமாஸை அழித்து விடுவேன், ஹாஸ்டேஜஸை மீட்டு விடுவேன் என்று எதுவும் நடக்கவில்லை. ஆனால் பெருவாரியான ஹாஸ்டேஜஸ் என்று சொல்லக்கூடிய அந்த போராளிகளை, அந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை கொலை செய்ததுதான் மிச்சம். அது இஸ்ரேலுடைய ஓன் தவறு. மன்னிப்பு கேட்டாலும் அதை சீர்திருத்த முடியாத அளவுக்கு அந்த இது நடந்து கொண்டு இருக்கிறது. அடுத்து நாம் பார்த்தால் இஸ்ரேலுடைய அந்த ஹாஸ்டேஜஸை சொல்லி இருக்கிறார்கள், எங்களுடைய அரசாங்கம்தான் எங்களை கொல்லுகிறது. சாதாரணமாக ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் மூலம் அதை முடிப்பதை விட்டுவிட்டு எங்களை கொண்டு கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது அல் சைத்தோன் இந்த ஏரியாவில் நேற்று குண்டுகளை போட்டு இஸ்ரேலிய இராணுவம் முப்பது பேரை முப்பத்தி ஒன்பது பேரை கொலை செய்திருக்கிறார்கள், நாற்பது பேரை காயப்படுத்தி இருக்கிறார்கள். நாற்பதாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டு பேர் இதுவரைக்கும் ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்று பாலஸ்தீன ஹெல்த் மினிஸ்டர் சொல்லக்கூடிய அந்த தகவலை நாம் அப்படியே எடுத்துக்கொள்வதற்கில்லை. நேற்று கூட ஒரு மூன்று மருத்துவர்கள் அந்த இடங்களை பார்த்துவிட்டு வந்து இறந்தவர்கள் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தை தாண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுதான் சரியாக இருக்கும் என்பது நமது கணிப்பு. அதே போல் நேற்று ரஃபாவிலும் ஜெய்தூனிலும் கான் யூனிஸிலும் தொடர்ந்து போராளிகள் தாக்கியிருக்கிறார்கள். ரஃபாவில் தல் தனூர் அல் தனூர் என்ற வளாகத்தில் நடந்த தாக்குதலில் அறுபதுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல் கான் யூனிஸில் நேரடியாக நடந்த சண்டையில் பலர் இறந்திருக்கிறார்கள். ஹெலிகாப்டர்கள் வந்து புரட்டி சென்றிருக்கின்றன. அடுத்து அல் ஜெய்தூன் ஏரியாவிலும் இவர்கள் குண்டு போட்ட பிறகு இவர்களை தேடி தேடி அழித்திருக்கிறார்கள். அதிலும் பலர் இறந்திருக்கிறார்கள். ஆகவே இறப்பு எண்ணிக்கையை பார்த்தால் இஸ்ரேலிய இராணுவமே அங்கே அதிகமாக விழுந்திருக்கிறது. ஆனால் அப்பாவிகளை எந்த முகாந்திரமும் இல்லாமல் கொல்வது தொடர்ந்து கொண்டே வருகிறது. அடுத்து நேற்று ஒரு இவிஓ மேக்ஸ் என்ற ஒரு வேவு பார்க்கக்கூடிய பிளெயினை அனுப்பியிருக்கிறது. அந்த வேவு பார்க்கும் அந்த விமானத்தை போராளிகள் கைது செய்து இருக்கிறார்கள். ஆக ரஃபா, கான்யூனோஸ், ஜெய்தூன் பகுதி மிக பெரிதாக பேசப்படுகிறது. மிக பெரிதாக பேசப்பட வேண்டிய நெட்சாரிம் ரெண்டு மூன்று நாட்களாக அந்த பக்கம் வர அந்த செய்தியே வருவதில்லை. காரணம், அதை முற்றாக போராளிகள் அழித்து கையில் வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அடுத்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இவர்கள் அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளால் புகுந்து வியாழக்கிழமை தொடங்கி விடுவார்கள். சில நேரங்களில் புதன்கிழமைகளில் தொடங்கி விடுவார்கள். சில நேரங்களில் வாரம் முழுவதும் நடக்கும். துள வரக்கூடியவர்களை எல்லா விதமான கொடி கெடுபிடிகளுக்கும் ஆளாக்கி இருக்கிறார்கள். ஐம்பதாயிரம் பேர் தொழுதிருக்கிறார்கள். ஐம்பது சென்ற வெள்ளிக்கிழமை நாற்பதாயிரம், அதற்கு முன்னால் ஓரிரு வெள்ளிக்கிழமைகளில் முப்பதாயிரம் பேர் தான் தொழ முடிந்தது. ஆனாலும் பல ஊடகங்களும் தருகின்ற பிரிண்ட் மீடியா தருகின்ற செய்திகளை பார்க்கும்போது சில பகுதிகளை அவர்கள் ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கு, ஒரு சைனகாகை கட்டுவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டது தெளிவாக தெரிகிறது. இந்த ஜுடைசேஷனை தடுக்க வேண்டும் என்பதுதான் அக்டோபர் ஏழுடைய தாக்குதலில் ஒரு முக்கியமான நோக்கமாக இருந்தது. அதை பொதுமக்களோட உதவியோடு தான் அவர்கள் ஏதாவது செய்ய முடிகிறது. அதுவும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அடுத்தது உமர் அல் காசம் பிரிகேட்ஸ் நேற்று ஒரு ஆம்புஷை நடத்தி இருக்கிறார்கள். அதில் நிறைய இஸ்ரவேலர்கள் அழிந்திருக்கிறார்கள். இதனால் தான் இப்படி இந்த ஆம்புஷ் டு ஆம்புஷ் எஸ்தக் பிரிக் சொன்னது போல நமது ஆட்கள் ஒரு திடீர் தாக்குதலிலிருந்து இன்னொரு திடீர் தாக்குதலுக்கு ஆளாகி மரணத்தை சந்திக்கிறார்கள். இதனால் தான் நேற்று அந்த காசாவிலிருந்து திரும்ப வந்தவர்கள் நாங்கள் போருக்கு போக மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். காசாவுக்கு போவது என்பது மரண பயத்தை ஏற்படுத்துகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுடைய பெற்றோர்கள் அவர்கள் மீது வழக்கு என்று வந்தபோது அவர்களுடைய பெற்றோர்கள் நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இனி ஜெனின்ல இருந்தே அந்த வெஸ்ட் பேங்குக்கு மேற்கரைக்கு வருவோம் என்று சொன்னால், ஜெனின்ல இருந்து நேற்று இஸ்ரேலிய இராணுவம் வெளியே போய்விட்டது என்று செய்தியை சொன்னோம். அதன் பிறகுதான் அந்த ஜெனின் பகுதி மக்கள் வெளியே வந்திருக்கிறார்கள். எட்டி பார்த்தால் இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு தெருக்களை அழித்திருக்கிறார்கள். Totally destroyed. அடுத்தது இங்கு ஜெனினிலிருந்தான் வெளியே வந்திருக்கிறார்களே தவிர நிபுலஸ், துல்காம், அல் ஃபரா என்ற இடங்களில் அவர்கள் தங்களுடைய தாக்குதலை தொடர்ந்து இருக்கிறார்கள்.
அதே போல் பலாட்டா என்ற ரிஃப்யூஜி கேம்பின் மீதும் குண்டு போட்டு இருக்கிறார்கள். இதில் ஜெனினில் இருபத்தி ஒரு பேரும், தூபாஸ் என்ற இடத்தில் ஏழு பேரும், அல் கலீல் என்ற இடத்தில் மூன்று பேரும் ஷஹீதாகி இருக்கிறார்கள். ஆனால் போராளிகள் துர்காம் ஏரியாவில் பயங்கரமான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அந்த தாக்குதலுக்கு தாக்கு பிடிக்க முடியாமல் இஸ்ரேலிய இராணுவம் ஓடி இருக்கிறது. இதனிடையே வெஸ்ட் பேங்கில் நேற்று நடந்த ஒரு நிகழ்வு எல்லோருடைய கவனத்தையும் கவர்ந்து வருகிறது. அது டர்க்கிஷ் அமெரிக்கன் சிட்டிசன் ஒருவர் துருக்கி ஆர்ஜின் உள்ள அமெரிக்காவினுடைய குடிமகள் ஒருத்தியை இருபத்தாறு வயதுள்ள ஒரு பெண்மணியை கொலை செய்து விட்டார்கள். இவர் யார் என்று சொன்னால், நீண்ட காலமாக இந்த வந்தேரிகள் பாலஸ்தீன பூர்வீக மக்களின் இடங்களை கையகப்படுத்தி கொள்வதற்கு எதிராக போராட்டங்களை நடத்தி வருபவர். வாரந்தோறும் இந்த போராட்டங்களை நடத்துகிறார். நேற்று அவர் போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற போது அவரை தலையிலே சுட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கு இஸ்ரேல் எந்த வருத்தத்தையும் தெரிவித்ததாக சொல்லவில்லை. நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணுகிறோம் என்று தான் சொல்லியிருக்கிறது. இவ்வளவு நாள் அங்கே இருந்து அந்த மக்களுக்காக போராடக்கூடிய மக்களை வேண்டுமென்றே கொலை செய்ததாக சொல்லுகிறார்கள். அதே போல் நேற்று அல்ஃப் அந்த துருக்கி துருக்கி கவர்மெண்ட்டும் அதற்கு பொறுப்பெடுக்க வேண்டும் என்று அமெரிக்கா சொல்லுகிறது. அமெரிக்கா தான் பொறுப்பெடுக்க வேண்டும் என்று துருக்கி சொல்லுகிறது. அமெரிக்கா ஒரு காலத்தில் அமெரிக்கா, பிரிட்டன் இவையெல்லாம் தங்களுடைய குடிமக்களில் யாரான ஒருவர் தாக்கப்பட்டு விட்டால் ஜெகத்தை அழித்து விடுவோம் என்று நிற்பார்கள். இப்பொழுது இது போன்ற சூழ்நிலைகளில் ஒருவரை ஒருவர் மாற்றி மாற்றி பது பழி சுமத்தி கொண்டு பொறுப்புகளை தட்டி கழித்து கொண்டு இருக்கிறார்கள். ஹமாஸ் போராளிகள் தான் இதை அதிகமாக கண்டித்து இருக்கிறார்கள். இதற்காகவும் நாங்கள் இஸ்ரேலை பழிவாங்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து இந்த போராளிகள் குழுக்கள் நேற்று பல இடங்களில் வந்தேரிகளை தாக்கியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் வந்தேரிகள் காவல்துறையின் அதிகாரித்து அதிகார காவல்துறையோடு வந்து போலீஸோடும் வந்து அவர்களுடைய இடங்களை கைப்பற்றி இருக்கிறார்கள். அதில் பதிமூணு வயது பெண் குழந்தை ஒருத்தியை அவளுடைய பெட்ரூமில் வைத்து சுட்டு இருக்கிறார்கள், ஒரு முஸ்லிம் பெண்மணியை. உடனேயே அங்கே சூழ்ந்த போராளிகள் அவர்கள் எல்லோரையும் அழித்திருக்கிறார்கள். இது இஸ்ரேலில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது ஒரு இந்திஃபாதா என்று சொல்லக்கூடிய, அதாவது பேரெழுச்சியை இந்த மேற்கரையில் உருவாக்க வாய்ப்புண்டு என்று இஸ்ரேலிய இராணுவத்தினர் சொல்லியிருக்கிறார்கள். அதனை எதிர்கொள்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் இஸ்ரேலிய நிர்வாகிகள். ஆனால் இதுவரைக்கும் வந்த பேரழிவை அவர்கள் எதுவும் இந்த மாதிரி வந்த இந்திஃபாதா ரெண்டாயிரத்தி ஒன்றில் தொடக்கம். அது பல முறை இந்திஃபாதா வந்தபோது இஸ்ரேலிய இராணுவம்தான் ப பணிந்து போயிருக்கிறதே தவிர போராளிகள் பலர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் யாரும் அதற்கு பணிந்து போனதாக தெரியவில்லை. அடுத்தது ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் ஹிஸ்புல்லா நேற்று பல இடங்களில் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. நேற்றும் தொண்ணூத்தைந்து தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. அதில் செய்புதீன் பேரக்ஸில் இருந்த இராணுவத்தினரையும் அவர்களுடைய இராணுவ கிட்டங்கியையும் அழித்திருக்கிறார்கள். ஜாரியத் பேரக்ஸில் குழுமி இருந்த இராணுவத்தினரை ஒட்டுமொத்தமாக அழித்திருக்கிறார்கள். அதை இஸ்ரேலிய மீடியா சிக்னிஃபிகண்ட் டேமேஜ் என்று சொல்லியிருக்கிறது. அடுத்தது அப்ரி அப்ரீம் என்ற இடத்தில் செட்டில்மெண்டில் நேற்று இந்த சண்டை நடந்திருக்கிறது. செட்டிலைஸ் எல்லாம் மிகப்பெரிய அளவில் ஓடி இருக்கிறார்கள். வழக்கமாக தாக்குகிற அல் மனார் பகுதியையும் ஹிஸ்புல்லா தாக்கி இருக்கிறது. இதற்கு பதிலாக அல்லது இஸ்ரேல் காலையில் தாக்கிய தாக்குதலுக்கு பதிலாகத்தான் நாங்கள் இதையெல்லாம் தாக்கினோம் என்று ஹிஸ்புல்லானுடைய செய்தி அறிக்கைகள் செய்கிறது. அது ஒரு பத்து பதினஞ்சு இடத்தை பட்டியல் போடுது. அவை எல்லாமே வழக்கமாக தாக்குகின்ற இடங்கள் தான். ஹவுத்தீஸை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு வெள்ளிக்கிழமையான நாள் பத்து லட்சம் பேர் ஒன்று திரண்டு ஒரு லட்சம் பேர் ஒன்று திரண்டு ஒரு பெரிய ஊர்வலத்தை நடத்தி நாங்கள் காசா போராளிகளோடு இருக்கிறோம் என்று காட்டியிருக்கிறார்கள். வேறு எதுவும் புதிதாக தாக்குதல் நடந்ததாக தெரியவில்லை. இப்படி இந்த யுத்தம் சில அரிய நிகழ்வுகளோடும் பல ரெகுலரான சா சாதாரணமாக நடக்கக்கூடிய தாக்குதல்களோடும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இஸ்ரேலிய இராணுவம் ஆளும் கிடைக்கவில்லை, ஆயுதமும் கிடைக்கவில்லை என்று அல்லாடி கொண்டு இருப்பதை அங்குள்ள இராணுவ அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார்கள். சின்பெத்துடைய தலைவர் சொல்லியிருக்கிறார், பிலடெல்பியாவில் நடப்பது எதுவும் இல்லை, பில பிலடெல்பியா வந்து அவர்களுக்கு நல்ல உதவி செய்து கொண்டு இருக்கிறது அண்டர் கிரவுண்டில். எகிப்து அந்த அதை நன்றாக பயன்படுத்தி கொள்ள அனுமதிக்கிறது. ஆகவே நெத்தன்யாகுவினுடைய பிடிவாதம் எந்த பலனே நமக்கு தரவில்லை. எங்களுக்கு கீழ் இருந்த பல உளவுத்துறை அதிகாரிகள் கைது செய்து விட்டார்கள். உளவுத்துறை அதிகாரிகள் ரிசைன் பண்ணிட்டாங்க, ராஜினாமா செய்துட்டாங்க. அது ஒன்று தான் மீதி இருப்பவர்களுக்கும் ஒரே வழி என்று சொல்லி இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.